Welcome to my channel R S P solution. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பரவுது. இந்த வீடியோவில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் இந்த மணிக்கு மாட்டிக்கிட்டிங்கன்னா மூணு ஸ்டெப் ஃபாலோ பண்ணால் நீங்கள் மாட்ட தேவையில்லை, ஈஸியாக எஸ்கேப் ஆகலாம் போலீஸ்கிட்டருந்து. அந்த மூணு ஸ்டெப் என்னன்னு நாம் பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரிஜினல் புக் எடுத்து வந்து காமிச்சு காமிச்சு
Sir please sir.
சாவி வாங்கிக்கப்பா.
மேடம், அது வந்து மார்பிங் பண்ண மாதிரி தெரியுது மேடம். நீங்க ஒரிஜினல் புக் காமிச்சிட்டு
அதை பாரு, அதை பாரு,
Sir please sir, இது
வண்டி எடுத்து
அதை பாரு, அதை பாரு, அதை பாரு.
ஹெல்மெட்
ஏன் தேவையில்லாம எனக்கு ஐயோ, கடவுளே, ஏதோ sir sir sorry sir, please sir.
நான் எஸ்பி
இருமா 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 இருமா
Sir குழந்தைங்களோட வந்திருக்கோம் சார், ப்ளீஸ் சார்.
மார்பிங்னா என்ன சார்?
இருமா இருமா இருமா.
புரியல சார்.
சார் வண்டி எடுத்த
ஏய் நீ போடா போடா
அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை.
அதோட மெசேஜ் கூட எங்கிட்ட இருக்கு சார்.
சும்மா தா. புரியல சார். நான் இப்போ நான் போனேரி சார் நான்.
வண்டி ஒரிஜினல் புக்கு தான். அதுக்கு எங்களுக்கு பொறுமை. நான் நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அதில் சார் நான் அது ஒன்றும் கேட்கல. இப்போ மார்பிங் பண்ணாக்கா இது எப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதில்
எனக்கு இதில் கிளியரா இல்லை,
எனக்கு ஒரிஜினல் ரெக்கார்டு
என்ன கிளியராக இல்லைன்னா புரியல
இல்லை கிளியரா இல்லை. நீங்கள் ஒரிஜினல் புக்கு தான் வச்சிருக்கணும், ஒரிஜினல் புக்கு தான் காட்டணும். ஜெராக்ஸ் எல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்றதான்.
சார். ஒரு லைசன்ஸ் தான் சார் ஒரிஜினல் காமிக்கணும்.
எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரிஜினல் வச்சிருக்கணும்.
சார்.
யார் வேணா
நீங்கள் இப்போ
ஃபஸ்ட் ஆஃப் ஆல்
கேளுங்க.
வந்து
இவங்க டிராஃபிக் போலீஸ் கிடையாது. டிராஃபிக் போலீஸ் தான் உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் செக் பண்ணணும். டிராஃபிக் போலீஸ்லேயும் கான்ஸ்டபிள் செக் பண்ணக்கூடாது. சப் இன்ஸ்பெக்டர் அதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் செக் பண்ணணும். அடுத்து வந்து இவங்க orginal document தான் கேட்குறாங்க. நீங்கள் orginal document சப்மிட் பண்ண தேவையில்ல. இந்த மூணு ஸ்டெப் ஃபாலோ பண்ணால் போதும். First step DigiLocker, second step வந்து நீங்கள் ஆர்சின்னு ஆன்லைனில் போட்டால் வந்துடும். தேர்ட் ஸ்டெப்பு வந்து இ செலான் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அந்த மூணு ஸ்டெப்பு எப்படி போகலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபோனில் வந்து டிஜிலாக்கர்னு ஆப் ஏற்றிக்கோங்க. உங்கள் இதை வச்சு இமெயில் ஐடி வச்சு நீங்கள் சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிவிட்டு உங்கள் ஆதாரை வந்து அப்லோடு பண்ணிக்கோங்க. அப்லோடு பண்ணோடனே உங்கள் ஆர்சி புக்கு இதெல்லாம் நீங்கள் அப்லோடு ஈஸியாக பண்ணலாம். இந்தியன் இந்தியான்னு கீழே அடித்தாவே ஆர்சி புக் வந்துடும். உங்கள் டிரைவிங் லைசன்ஸ், வெஹிக்கிள் எல்லாமே நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். இது வந்து கவர்மெண்ட்டால் அப்ரூவல் பண்ணப்பட்டது தான். நீங்கள் பயப்படாமல் இதை காமிக்கலாம். இது வந்து ஃபேக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மத்திய மாநில அரசால் தான் அங்கீகரிக்கப்பட்டது டி டிஜிலாக்கரு. இப்போ டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றியும் பேசலாம் அவங்கள்ட்ட. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அந்த வீடியோவில் வந்தது வந்து கிரிமினல் கிரிமினல் போலீஸ் தான். அதனால் நீங்கள் அந்த வீடியோவில் அவங்ககிட்டே கேட்கலாம், நீங்கள் டிராஃபிக் போலீஸ் இல்லைன்ட்டு.
செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம செகண்ட் ஸ்டெப் வந்து ஆர்சின்னு டைப் அடிச்சுக்கோங்க கூகுளில். உங்கள் ஃபோன் ப்ரௌசர்லேயும் டைப் அடிச்சுக்கலாம். ஆர்சிடிஎல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பாரியோலான்னு கீழே இருக்கும், அதை பார்த்து டிக் பண்ணுங்கள். உங்கள் வண்டியை நம்பர் அடிச்சுக்கோங்க. இப்போ என்னோடய வண்டி நம்பரை டைப் அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் வண்டி நம்பரு என்ன ஏதுன்னு டைப் அடிக்கணும். நெக்ஸ்ட்டு பாரில் உங்கள் வண்டி நம்பர் அடிக்கணும். அடுத்து கேப்ஸாக அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செக் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்தா போதும். உங்கள் வண்டியை யாரோட பேரில் இருக்குது, இன்சூரன்ஸ் எவ்வளோ நாளில் இருக்குதுன்னு காட்டிடும். இப்போ வந்து நம்ம தேர்ட் ஸ்டெப் போவோம். தேர்ட் ஸ்டெப் வந்து இ சலான். அவங்கள இ சலான் கொடுக்க சொல்லுங்கள். கோர்ட்டில் வந்து டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் கட்டிடலாம் ஈஸியாக. கிரிமினல் அஃபென்ஸ் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் போலீஸ்லேருந்து ஈஸியாக தப்பிக்கலாம். orginal document வேணால் வச்சுருக்கணும் வீட்டில், அப்போ தான் போலீஸ்லேருந்து எஸ்கேப் ஆக முடியும். ஃபைனும் கட்ட முடியாது, ஃபைன் கட்ட தேவையில்லை. Thank you.